புத்தாண்டு பிறக்கும் நாளில் ஸ்டாலினுக்கு கிடைத்த அதிர்ச்சி செய்தி. அமித்ஷாவை சந்திக்கிறார் நிர்மலா. மறைந்த அரசியல்வாதியும் நடிகருமான விஜயகாந்தின் மறைவிற்கு அஞ்சலி செலுத்த வந்த nirmlaseetharaman பாதுகாப்பில் ஏற்பட்ட குளறுபடி தற்போது மாநில அரசிற்கு பெரும் தலைவலியை உண்டாக்கியிருக்கிறது. விஜயகாந்திற்கு மத்திய அரசு சார்பில் அஞ்சலி செலுத்த வந்த நிர்மலா அஞ்சலி செலுத்திவிட்டு இரங்கல் உரையாற்றிவிட்டு தனது காரை நோக்கி திரும்புகையில் அவரது காரில் டிரைவரை காணோம். இதனால் ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் காத்திருந்த மத்திய அமைச்சர் nirmlaseetharaman அதன் பின் தனது துறை சம்பந்தப்பட்ட இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் காரில் ஏறி எம்சிஆர் நகரில் தான் தங்கியிருக்கும் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அதன் பின் அந்த டிரைவரை தேடிய போலீசார் அவரை கண்டறிந்து அவரை கண்டித்தனர். இது தற்செயலாக நடந்ததாக nirmlaseetharaman கருதவில்லையாம். சென்னை பயணத்தை முடித்துக் கொண்டு புறப்படும் போது அண்ணாமலையிடம், எனது சென்னை பயணத்துல இதுபோல ஏற்கனவே சில முறை நடந்திருக்கு, அதை பற்றியெல்லாம் நான் பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனால் முக்கியமான விஷயத்திற்கு செல்லும் வேளையில் எவ்வளவு அலட்சியமாக இருக்காங்க பாருங்க. இத பத்தி ஹோம் மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நமக்கு நடந்தது நாளை வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது என சொல்லிவிட்டு சென்றிருக்கிறாராம் nirmlaseetharaman. இந்த சம்பவம் குறித்து மத்திய உளவு பிரிவில் உள்ள சில அதிகாரிகள் கூறும்போது, மத்திய அமைச்சர்கள் மாநிலங்களுக்கு வரும்போது அவர்களின் பயண திட்டம், நிகழ்ச்சி நிரல் ஆகியவை முன்கூட்டியே மாநில நிர்வாகத்திற்கும் மாநில காவல்துறைக்கும் அனுப்பப்படும். அதன்படி பயண திட்டங்களுக்கான வாகனம் உள்ளிட்ட ஏற்பாடுகளை செய்வது மாநில அரசின் பொதுத்துறையின் வேலை, பாதுகாப்பு கொடுப்பது மாநில காவல்துறையின் வேலை. nirmlaseetharaman சில மாதங்களுக்கு முன்பு சென்னை வந்தபோது நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்துவிட்டு எம்ஆர்சி நகரில் உள்ள வங்கி விடுதிக்கு சென்றிருக்கிறார். அங்கே போகும் வழியில் ஏதோ மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்ததால் டிரைவர் வேறு பாதையில் திருப்பி ஓட்டியிருக்கிறார். அப்போதும் nirmlaseetharaman அதிருப்தியடைந்திருக்கிறார். மத்திய அமைச்சரின் பயண திட்டம் முன்கூட்டியே கொடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் பொதுத்துறை சார்பாகவும் போலீசார் சார்பாகவும் பாதுகாப்பு, பயண வழி ஆகியவற்றில் தடையேதும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்போது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று தீவுத்திடலிலும் நிர்மலா சீதாராமனின் கார் டிரைவர் வண்டியை போட்டுவிட்டு போய்விட்டிருக்கிறார். இதெல்லாம் நிர்வாக அலட்சியத்தின் விளைவுகள்தான். இதனால் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் பாதுகாப்புக்கு பெரிய அளவில் பாதுகாப்பு குறைபாடு இருந்தது உறுதி எனவும் மத்திய அரசிடம் அறிக்கை கொடுத்திருக்கிறார்களாம். ஏற்கனவே கடந்த ஜூன் பத்தாம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் amitsha சென்னை வந்தபோது இதேபோலதான் விமான நிலையத்திற்கு வெளியே ஜிஎஸ்டி சாலையில் மின்சாரம் நின்று போனது. அதை அமித்ஷாவும் வெளிப்படையாக விமர்சனம் செய்தார். மத்திய உள்துறை அமைச்சகம் விளக்கம் கேட்டு மாநில டிஜிபிக்கு உத்தரவு போட்டது. அதையடுத்து மாநில அரசு விளக்கம் கொடுத்த நிலையில் தற்போது மின்சாரத்துறையின் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி சிறையும் சென்றிருக்கிறார். இப்போது அதேபோன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் பாதுகாப்பில் குறைபாடு உண்டாகியிருப்பது மாநில அரசிற்கு விரைவில் பெரும் சிக்கலாக மாற இருப்பதாக கூறப்படுகிறது.
ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் பொதுமக்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என விமர்சனம் செய்து வரும் நிலையில் தற்போது மத்திய அமைச்சரின் பயணத்தில் பாதுகாப்பு குறைபாடு உண்டான சம்பவம் பலத்த விமர்சனத்தை உண்டாக்கியிருக்கிறது.